மீன் வாங்கிட்டு வந்தாச்சு.
மீன் வாங்கிட்டு வந்தாச்சு.
ம். என்னென்ன மீன்?
இருந்தாலும் நம்ம உப்பு போட்டு ஒரு அலசு அலசணும்.
ஆ.
அதுக்காக.
ம் ம்.
தான் பிடிக்க முடியல, பிடிச்ச மீன்லாம் வாங்கிட்டு வரலாம்.
ஆ.
ம்.
ம் ம். என்னென்ன மீன் இருக்குது அதில்? அட, இன்னும் துள்ளுதுப்பா.
சின்ன ஜிலேபி.
ஆ.
இது வந்து சின்ன ஜிலேபி.
ஆ.
ம்.
ம்.
இது வந்து உழவம்பாங்க.
உழவை.
இது வந்து உழவை. வள வள ம்.
வள வளன்னு இருக்குது. ம்.
இது வந்து உழவு மீன்.
ம்.
இது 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 எல்லாம் ஒரே ஜாதி.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா இது அரைஞ்சான்.
எது?
இதுங்கெல்லாம் அரைஞ்சான் மீன்.
ம் ம்.
அதில் எத்தனை ஐட்டம்னா ஜிலேபி, அரைஞ்சான், அப்புறம் இந்த உழவை.
ம். ம்.
வேற எந்த மீனும் இல்லை.
ஆ, இது வேறையாகுது.
அதான் சின்ன ஜிலேபி.
ம் ம். இது அரைஞ்சான்.
இது அரைஞ்சான்.
ம்.
இதே வந்து இந்த சிவப்பு வருது பார்த்தியா, இதுக்கு பேர் வேற. ஆனால் அது பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
இது இது
ஓ, இதெல்லாம் பாருங்க, கீழே சிகப்பா ம்.
சிகப்பா வரும். இதுக்கு பேர் வேற. அரைஞ்சா மாதிரியே இருக்கும், ஆனால் அது அரைஞ்சான் இல்லை.
ம். கொறவை மீன்.
குறவை மீன், குறவை மீன் சொல்ல அப்படி உழவை குறவை.
அதுக்கு பேர் வந்து கொறவை மீன்.
ம்.
நீங்க காட்டுங்க நல்லா.
ம்.
இதுதாங்க கொறவம்பாங்க.
இதுதான் குறவை மீன்.
பாருங்க, இது வந்து கொறவை மீன்.
பிக் பிக் பிக். ம்.
ம். ஓகே. ஓ, மூணுக்குதா?
மூணு இருக்குது.
ம்ஹும். இதுல முள்ளுக்காதான் என்ன?
ஆ?
ம்.
இது முள்ளு கொஞ்சம் சென்டர் முள்ளு மட்டும் இருக்கும்.
ம்ஹும்.
ஆனால் அதுதான் அதிகம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
ம், ம்.
3 4 1 சின்ன குட்டி ஒன்று 5.
ம்.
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 அங்கே ஒன்று 6.
ம்.
இன்னொன்று இருக்குது 7.
ம். இன்னும் பாதி இது அது.
7 இருக்குது இதில். கழுவிட்டு ஆத்தண்ணியில் கழுவிட்டு வந்துட்டு இப்போ உப்புகள் போட்டு கொஞ்சம் கழுவிட்டா நல்லா இருக்கும்.
ம்.
இது ஒன்று பாரு, வந்து பார்த்துட்டு இருக்கிறத.
இது ஒன்று தான் எங்கள் பேரன் செல்லமாக வளர்த்தனான்னுட்டு விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கோழியை. ஓ, எல்லாம் மீனெல்லாம் கழுவுது. ஆற்றுலேயே சுத்தமாக கழுவியாச்சு. ஆனாலும் வீட்டில் வந்து உப்பு போட்டு கழுவணும். வர்றேன், ஒண்டி ஒண்டி வாங்கிட்டுங்கிறத வர்றேன். ஒரே வாயில முழுங்குறாப்பா.
ம். எங்க தின்னா பவுத்தோடி பிடிச்சிக்குமா பார்த்தா வாங்கிட்டு அந்தாண்ட போய் போய் முழுங்கிறது.
அது
ம்.
அது அந்தாண்ட வாய் முழுங்கி விட்டு முழுங்கி விட்டு வருது. வர்றா ஒரு அட்டுழிட்ட.
ம்.
1 கிலோ மீனுக்கு இவ்வளோ உப்புகள் போட்டு
கம்மியாக தண்ணி வச்சு அலசி எடுத்துக்கலாம்.
ஆ.
அதை போட்டு இப்படி அலசி விட்டுடணும்.
தாய் பாப்ளோ மீன் போட்டு கிச்சன் கழுவியாச்சு. ஆ.
சூப்பர் மீன்.
சூப்பர் மீன் கழுவி ஆ.
இந்த மாதிரி மீன் கிடைக்கிறதே பெரிய விஷயம். பெரிய பெரிய மீன் வாங்கி சாப்பிட்றதுலாம் டேஸ்ட் கிடையாதுங்க.
ஆ.
இந்த குட்டி மீன் ஆற்றுல பிடிச்சி அப்படியே கொண்டு வந்து ஆத்தண்ணியில் கழுவிட்டு வந்து இங்கே உப்பு போட்டு மட்டும் கழுவிட்டு பண்ணோம்னா அப்போ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த குழம்பு மட்டும் வச்சு.